அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் புதிய தருதலை, மன்னிக்கவும், Puthiya Thalaimurai என்று ஒரு செய்தி தொலைக்காட்சி இருப்பது அனைவருக்கும் தெரியும். திராவிட சொம்பு தூக்கி ஊடகங்களில் இதுவும் ஒன்று. இருப்பினும் அண்மையில் இது வெளியிட்டிருக்கும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் நம்மை ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. புதிய தலைமுறையும் The Federal நிறுவனமும் இணைந்து நடத்திய இந்த கருத்து கணிப்பு முடிவுகளில் திமுக முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதமும், பாஜக பதினெட்டு புள்ளி நான்கு எட்டு சதவீதமும், அதிமுக பதினேழு புள்ளி இரண்டு ஆறு சதவீதமும், நாம் தமிழர் கட்சி ஏழு புள்ளி இரண்டு ஆறு சதவீதமும் பெற வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது திமுக இல்லை என்றால் அதிமுக, அதிமுக இல்லை என்றால் திமுக என்ற நிலை மாறி திமுக முதலிடம் பிடித்துள்ள நிலையில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது பாஜக. இது சாதாரண விஷயம் அல்ல. காரணம், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த போதும் மூன்று புள்ளி ஏழு ஒரு சதவீதம் மட்டுமே இருந்த பாஜகவின் வாக்கு வங்கி தற்போது கூட்டணி இல்லாத நிலையிலும் பதினெட்டு புள்ளி நான்கு எட்டாக உயர்ந்திருக்கிறது. இதனை அசுர வளர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். பாஜகவுடனான கூட்டணியை முறித்து கொண்ட அதிமுகவின் வாக்கு வங்கியோ பதினெட்டு புள்ளி ஏழு இரண்டு சதவீதத்தில் இருந்து பதினேழு புள்ளி இரண்டு ஆறு சதவீதமாக சரிந்திருக்கிறது. தேர்தல் நாள் நெருங்க நெருங்க Modi யா எடப்பாடியா என கேள்வி வரும்போது எங்களுக்கு Modi யே போதும் என ரத்தத்தின் ரத்தங்கள் முடிவெடுக்க அதிக வாய்ப்புண்டு. எனவே அதிமுகவின் வாக்கு சதவீதம் இன்னும் சரியலாம். அதே சமயத்தில் ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று இரண்டு சதவீத வாக்குகளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற திமுக காங்கிரஸ் கூட்டணி தற்போது முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவிகிதமாக குறைந்து படுகுழியில் விழுந்திருக்கிறது. சுமார் பதினைந்து சதவீத வித்தியாசம். இது புள்ளி வச்ச இந்தி கூட்டணி மீது மக்களுக்கு நம்பிக்கை கொஞ்சமும் இல்லை என்பதையும் திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலையையுமே காட்டுகிறது. திராவிட கட்சிகளுக்கு எதிரான மக்களின் இதே மனநிலை தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக Annamalai அரியணை ஏற இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி.